ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றிய. என் வீட்டில் கண்ட காட்சிங்க. சிவமகா வாலைச்சித்தர் வந்து பார்த்திங்கன்னா, நான் நித்திரை யோகத்தில் இருக்கிற போது நோட்டு பேனாவை எடுத்து வந்து எழுதிட்டு இருக்கிறாருங்க. கேட்டால் என்ன உணர்த்துறாங்கன்னா, சீடர்களுடைய என்னென்ன தேவையோ அதுக்காக நாங்கள் கணக்கெடுக்கிறோம் அப்படிங்கிற வந்து உணர்த்துறாங்க ஐயா. இது என்னென்னு தெரியலைங்க. அகத்திய பெருமான் கேட்டாங்க ஐயா.
சீடனுடைய தேவையை அவன் எழுதவில்லை, நிறைவேற்றிய நிலைகளை எழுதி கொண்டிருக்கின்றான் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய
இனி நிறைவேற இருக்கின்ற நிலைகளை எழுதி கொண்டிருக்கின்றான். அது தேவை அல்ல. சித்தன் உமக்கு தேவை, சித்தன் எமக்கு தேவை, சித்தன் பிரபஞ்சத்திற்கு தேவை, வாழும் குரு ஒரு நற்சீடனுக்கு தேவை, சீடனுக்கு ஒரு வாழும் குரு தேவை. அதுதான் தேவையே தவிர இகலோகத்தில் தேவை எதுவும் இல்லை. தேவை அறிந்து வழங்குபவன் பொய்யாரத்தில் அமர்ந்திருக்கின்றோம் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய ரொம்ப நன்றிங்க. ஓம் அகத்தீசாய.
அருள்நிலையாக நித்திரையில் இருந்தோம் என்று கூறாது நித்திரை யோகத்தில் இருந்தோம் என்று உரைக்கின்றானே, அவன்தான் இறை சபை சீடன் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
யாம் எங்கிருந்து வரும் இத்தகைய வார்த்தை?
ஓம் அகத்தீசாய.
இரவில் நான் படுத்து தூங்கிக் கொண்டிருந்தேன் என்று உரைக்காது சபையின் நினைவோடு நித்திரை யோகத்தில் இருந்தேன் என்று கூறுகின்றானே, இதைவிட அகத்தியனுக்கு ஒரு அகமகிழ்வு வேண்டுமா சபைதனிலே? வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம்
யோக நிலையும் தியான நிலையும் தவ நிலையும் தர்ம நிலையும் உயர்கின்ற பொழுது கர்மம் என் செய்யும் என்று வினவுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய.
அச்சமில்லாத வளம் வா சிவ சபையோடு ஆசானோடு உன் இல்லற மகிழ்வோடு பிரபஞ்சத்திலே துணை இருப்பான் அகத்தியன் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் அகத்தீசாய நம.